Tamil Janam செய்தி எதிரொலியால் மதுரையில் சிதிலமடைந்த சாலைகளை சீரமைக்கும் பணியில் மதுரை மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். நூறு வார்டுகளை கொண்ட மதுரை மாநகராட்சியில் உள்ள சிம்மக்கல், கோரிப்பாளையம் ரயில் நிலையம், மண்டல அலுவலகம் உள்ளிட்ட முக்கிய சாலைகள் சிதிலமடைந்ததால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். இது தொடர்பாக கடந்த வாரம் tamil janam தொலைக்காட்சியில் செய்தி வெளியான நிலையில் ஓரிரு நாளில் சிதிலமடைந்த சாலைகள் சீரமை செய்யப்படும் என மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் உறுதியளித்தார். இந்நிலையில் மதுரையின் பிரதான சாலையில் உள்ள பள்ளங்களை புதுப்பிக்கும் பணியில் மாநகராட்சி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நிம்மதியடைந்த அப்பகுதி மக்கள் tamil janam தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அருகே கழிவுநீர் தேங்கி நிற்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்களும் வியாபாரிகளும் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றி பல்வேறு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அந்த பணிகள் முறையாக நடக்கவில்லை என குற்றம் சாட்டும் பொதுமக்கள் மழைக்காலங்களில் அங்கு நான்கடி உயரத்திற்கு மழை நீர் தேங்கி நிற்பதாக புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் கழிவுநீர் சாலையில் ஓடுவதால் அதை கடந்து கோவிலுக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan ஆய்வு மேற்கொண்ட பின்பும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர்.
மீனாட்சி அம்மன் கோயிலில் ஏகப்பட்ட பக்தர்கள் எந்தெந்த ஊர்ல இருந்தே வராங்க. பூராமே அந்த காலத்தில் வந்து கோயில் தெப்ப குளத்தில் கை காலை கழுவிட்டு போய் சாமியை பார்த்து தரிசனம் பட்டுட்டு போவாங்க பொதுமக்கள். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் என்ன அப்படியே மாறுதுன்னா, இந்த கழிவு நீர், செப்டி டேங்க் தண்ணி அனைத்து நீருமே வெளியே வந்து பொதுமக்கள் பூரா கோயிலுக்கு போகிற பக்தர்கள் பொதுமக்கள் அனைவருமே நரகளை மிதிச்சுட்டு இந்த பகுதியில் போகிறாங்க. இதை வந்து அறநிலைத்துறை வந்து கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டுது. ஆனால் அறநிலைத்துறை சம்பாதிக்க தான் செய்யுது தவிர பொதுமக்களுக்கு கொஞ்சம் இது செய்யணும், பத்தர்கள் வர்ற பக்தர்களுக்கு கொஞ்சம் நல்ல இடம் ஒதுக்கி கொடுக்கணும், அந்த இது கண்டுக்கவே மாட்டுது அறநிலைத்துறை.
ஸ்மார்ட் சிட்டி ஆரம்பிச்சதுலேருந்து இது அப்படி தான் இருக்குது. நம்ம எத்தனையோ முறை எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியுமே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது வந்து இந்த மேடு பழைய நார்மலுக்கு வந்தால் தான் இந்த இதே முடியும். இந்த ஸ்டேச்சு இருக்கு பாரு, இந்த மேடு, இந்த பழைய மேடு வந்து வந்தால் தான் இந்த இதே முடியும். இது வந்து மெட்ராஸில் இருந்து ஆள் வந்து பார்த்தாங்க, பெங்களூர்லேருந்து வந்து பார்த்தாங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை. இது அன்றாடம் காலையில் பதினோரு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரையே வரும் இந்த இது. அதுக்கப்புறம் லாக் ஆகிக்கிறோம். இதை மிதிச்சு தான் உள்ளே போகணும். அது எல்லாருக்கும் தெரியும். கலெக்டர்லேருந்து அமைச்சர்லேருந்து எல்லாத்துக்குமே இது தெரிய வைக்கும். அதனால் ஒன்றும் பேசுறதுக்கு கிடையாது.
சாக்கடை அடைச்சிருக்கு சாமி. சாக்கடை அடைச்சதுனால பொங்கி வருது சாமி. தண்ணி போறதுக்கு வழி இல்லாம இங்கனே அடைச்சிக்கிறது சாமி. வர்றவங்க எவ்வளவோ பேர் வர்றாங்க போறாங்க, அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்கே வியாபாரம் பார்க்குறோம். சீக்கு வந்தாலும் சீக்கு எப்படி சாமி வராம இருக்கு, எப்படி இருக்கு பாத்தீங்களா சாமி? எவ்வளவு பேர் இருக்காங்க, பூரா பாதி சொந்த கடைக்காரங்க இருக்காங்க, பாதி வாடகை கடைக்காரங்க இருக்காங்க. யாரு போன் பண்ணி கார்பரேஷன் சொல்றது இல்ல, அவங்களும் பார்த்து பார்க்காத மாதிரி போறாங்க சாமி. நாலு வருஷம் இப்படிதான். என்னைக்கு இதை இடிச்சாங்களோ அன்னையிலேருந்து இது இப்படிதான் சாமி கிடக்கு. இப்படிதான் இருக்கு. இந்த அந்த இது பள்ளமாச்சுல அதுல இருந்து இப்படிதான் சாமி கிடக்கு.
கொரோனாவிலேருந்து கொரோனா அப்போ தோண்டினாங்க. இது மூணு அடி பள்ளமானது. இப்போ ட்ரைனேஜ் போகிறது வந்து மூணு அடி உயரம் கம்மியானதுனால ட்ரைனேஜ் பூரா வெளியேறுது. இது வந்து பல முறையில் க கார்பரேஷனை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து மாற்று வழி பார்க்குறீங்கிறாங்க. அவங்க வர்றாங்க, எடுக்கிறாங்க. மறுநாள் டெய்லி காலைல பதினொன்றரை மணிக்கு பொங்க ஆரம்பிச்சிருது. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல், வேறு வழி இல்லாமல் அள்ளுறதுக்கு மூணு இடத்துல எடுக்கணும். யாராவது வந்தாங்கன்னா, பெரிய ஆள் வந்தாங்கன்னா எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுறாங்க. இப்படியே நடைமுறையில் இருக்குது. இது ஒரு என்ன செய்யறதுன்னு தெரியல. கோயிலுக்கு போகிற பக்தர்கள் பூரா நரகளை மீச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இது விட பல முறையில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அரசுகிட்ட சொல்லியாச்சு, அதிகாரிகிட்ட சொல்லியாச்சு, அமைச்சர்கிட்ட சொல்லியாச்சு. அவனை பார்ப்போங்கிறாங்களே தவிர இதுக்கு தீர்வு இல்லாமல் இருக்குது.